இந்த செய்தியை வழங்குபவர்கள் லார்ட் ஜுவல்லர்ஸ் மற்றும்
சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஓர் அமைப்பு. QB. நீதியை பெற்றுத்தர ஓர் பயணம்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. காவல்துறை உங்கள் நண்பன் என்ற உணர்வை பொதுமக்களிடம் சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, குற்றத் தடுப்பு, குற்ற புலனாய்வு ஆகியவற்றை தங்களது கடமையாக கொண்டுள்ள காவல்துறையினர் தங்களை பொதுமக்களின் நண்பன் என அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியத்தை தற்போது தமிழகத்தில் நடக்கும் சம்பவங்கள் ஏற்படுத்தியுள்ளது என்பதே உண்மை. அன்று சில காவல்துறையின் தவறான நடவடிக்கையால் சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் நடந்த கொடுமையான செயலைப் போல இன்று திருபுவனம் காவல் நிலையத்தில் அரங்கேறியுள்ள சம்பவத்தால் நாட்டு மக்கள் அதிர்ச்சி அடைந்து உள்ளனர். இது குறித்து மனித உரிமை கழகம், நீதிமன்றங்கள் மிக கடுமையான கண்டனத்தை தெரிவித்து உள்ளனர். தாங்கள் வைத்ததுதான் சட்டமா என்று காட்டமான கேள்வியை காவல்துறை கேட்டு உள்ளது நீதிமன்றம். பல அரசியல் கட்சி தலைவர்கள் காவல் நிலையத்தில் காவலர்கள் தாக்கியதால் உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினை சந்தித்து ஆறுதல் கூறியும் அவர்களுக்கு பண உதவிகளும் செய்து வருகின்ற நிலையில் கோவையில் QB என்று சுருக்கமாக அழைக்கப்படும் QB வழக்கறிஞர்கள் அமைப்பினர் QB அமைப்பின் வழக்கறிஞர் பிரவீன் தலைமையில் வழக்கறிஞர் பிரியங்கா மற்றும் QB அமைப்பின் வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்தில் உயிரிழந்த அஜித்குமாரின் அம்மாவை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் தன் சொந்த பணத்தில் இருந்து ரூபாய் 1 லட்சத்தை அவர்களிடத்தில் கொடுத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறும்போது,
சார், என் பேர் பிரவீன், வழக்கறிஞராக கோயம்புத்தூரில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உயர்நீதிமன்றத்துலேயும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதை இந்த 3-4 நாட்களாக என் மனசில் ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, ஏதாவது ஒன்று செய்யணும். அந்த குடும்பத்தை பார்க்கும்போது அவர் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா 10க்கு 10 ரூம் கூட கிடையாது. ரொம்ப சின்ன வீட்டில் 3 பேர் இருக்கிறாங்க. அது சிங்கிள் லேடியாக இருந்து அவங்கள வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால நானாக சேர்த்து வச்ச காசை ஒரு வழக்கறிஞராக சமுதாயத்துக்கு ஏதாவது நிறையா செஞ்சிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒன்று செய்யணுன்ற ஒரு நோக்கத்தில் அந்த அம்மாவுக்கு சிறு தொகையாக கொடுத்தது.
மிகவும் சிறிய வீட்டில் அந்த தாய் அவர்கள் 2 மகன்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஆளாக்கி அவர்கள் குடும்பம் அடுத்த நிலைக்கு வரும் நேரத்தில் இப்படி ஒரு துயரமான சம்பவத்திற்கு ஆளாகி இருப்பதற்கு மனதிற்கு மிகவும் வருத்தம் அளிப்பதாக கூறினார். மேலும் இது போன்ற ஒரு கொடூரமான சம்பவங்கள் தமிழக காவல் நிலையங்களில் நடைபெறக்கூடாது என்றார். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டிய காவல்துறையின் சிலரின் செயல்களால் வெளிப்படும் பாரபட்சம், கையூட்டு, குற்ற நிகழ்வுகள் மீது வழக்கு பதிவு செய்வதை தவிர்த்தல், காவலில் சித்திரவதை போன்ற காரணங்களால் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மோசமான உறவை இந்த சம்பவம் ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் ஏற்படுவதாக கூறினார்.